Welcome to Face Mask. தற்கமை யாரை பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் துரோகி இணைஞ்சால இப்போ ஓபிஎஸும் சசிகலாவும் முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்க. இதில் அதிமுகவில் போட்டியிடுற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போட்டியிடுறதுக்கு தயக்கம் காமிக்கிறாங்க. எதுக்கு தயக்கம் காமிக்கிறாங்கன்னா, ஒரு நூற்றி இருபது தொகுதியில் பார்த்தீங்கன்னா வேட்பாளரை முன்னிறுத்தத்துக்கு ஓபிஎஸும் சசிகலாவும் திட்டமிட்டுக்கதா சொல்கிறாங்க. அப்படி வந்து களமிறக்கி விட்டால் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமமுக நிர்வாகி தான் போட்டியிட போகிறதா தகவல் இருக்குது. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து டிடி தினகரனால தான் போன வாட்டி நம்ம தோல்வி அடைஞ்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வாக்கு பிரிச்சிட்டான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ சசிகலா ஓபிஎஸும் சேரும்போது அதிகப்படியான வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ எடப்பாடி ஆட்சி அமைக்க முடியாது, இது ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடம் தவெக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் கட்சி எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக ஆட்சி அமைக்கும். திமுகவும் பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கள் பலம் கணிசமாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூறு அளவில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நூற்றி இருபது தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி எவ்வளோ அந்த லெவலோ அந்த அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மெஜாரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு கம்மியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வாஷ் அவுட் பண்ணுன்றாங்க. அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வழிகள் குறைவு. அதே மாதிரி கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி தான் கொடுத்துருந்தாங்க அப்புறம் வாட்டி பாஜகவுக்கு. இப்போ மூணு தொகுதி கேட்குறாங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை அதிக லெவலில் செலவழித்து தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே சத்யராஜ மகளை களமிறக்கிறதுக்கு திமுக திட்டம் போட்டிருக்கதா தகவல் இருக்குது. ஸோ அதே மாதிரி நயினார் நாகேந்திரன், ஸோ இவர்கள்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நிறைய முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கவங்க, அதிமுகவில் இருக்கவங்க, ஸோ இப்போ சிட்டிங் அமைச்சர் நிறைய பேருக்கு சீட் இல்லை இந்த வாட்டி. புதுசாக வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவும் சீட்டு தர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்க ஒரு சூழ்நிலை. கோவில் நகரங்கள்லாம் மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா பாஜக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. அதனால தான் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் நிற்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அந்த நூறு தொகுதின்னு சொல்கிறாங்கல்ல, ஓபிஎஸும் சசிகலாம் களம் இறக்கி விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வாக்கை பிரிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அதிமுக வாக்கள் மட்டும்தான் கிரி பிரிப்பாங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் தோல்வி, அதாவது ஒரு முப்பது எம்எல்ஏ கூட மீட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். தவெக பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த அவங்க கட்சியோட நிலை என்னன்றது தெரியாது. இது வரைக்கும் தேர்தல் சந்தித்ததில் எவ்வளோ எம்எல்ஏக்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும் ஜெயிக்கிறதுக்கான வ வழிகள் இருக்குது. ஆனால் அந்த முப்பது, அதாவது எதிர்கட்சி பார்த்திங்கன்னா வீக்கான எதிர்கட்சியாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதிமுக இந்த வாட்டி. ஏன்னா பிளவுபட்ட அதிமுக எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அட்டாக் பண்ணி பேசல, பாஜக தான் பெரிய லெவலில் வளர்ந்துருக்கு. அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவராக இருக்கும்போது இப்போ ஓபிஎஸும் வெளியே இருக்காரு, சசிகலாவும் வெளியே இருக்கும் ஒரு சூழ்நிலை டிடிவி தினகரன் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இங்கே ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை மையப்படுத்தி எடப்பாடி எதிர்த்து தான் டிடிவி தினகரன் அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ திருப்பி டிடிவி தினகரன் போய் எடப்பாடியோட இணையும் போது டிடி தினகரனோட பயணிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் சந்திக்க போயிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அவங்களாம் கட்சியை விட்டு நீக்கிட்டு வராரு. அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா தேர்தல் இந்த பொறுப்பாளர் தொகுதி வாரியாக போடுவாங்கல்ல, அதில் வந்து விலகிட்டார். எதனால வச்சுட்டு பார்க்கும்போது அதிமுக வேட்பாளருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறோமான்ற எண்ணத்துக்கு வந்துட்டார். ஸோ ஒரு சில காரணங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரக்குழு வந்து விலகினாலுமே அண்ணாமலை வந்து மிகப்பெரிய லெவலில் எந்த தொகுதியை ஜெயிக்க முடியுன்ற கேள்வி இருக்குது. அண்ணாமலைக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே சிக்கலை தான். அதாவது ஜெயிப்பார் நார்மலாகவே, ஆனால் அதிமுக உள்ளடி வேலை பார்த்தா முடிஞ்சு அந்த அளவுக்கு தான் இருக்குது. குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் வந்து அண்ணாமலையை வள வளர விடுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து அவரும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னோட தொகுதியை விட்டு இப்போ தொகுதி மாறாதா தகவலியாக இருக்குது. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து இப்போ சிட்டிங் தொகுதியில் நிற்காம வேறு மாறி தொகுதி நிற்கிறதா தகவலியாக இருக்குது அதிமுக சார்பில். அதே மாதிரி திமுகவில் இருக்க நிறைய பேருக்கு ஸ்வீட் பாக்ஸ் போயிட்டுருக்கு. திமுகவில் எங்கெங்கே போதோ அங்கெல்லாம் லாக் பண்ணுறதுக்கான வேலைகள் தீவிரமாக நடந்துட்டுருக்கு. ஸோ டெல்லியை வச்சு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்கள் பண்ணாலுமே அதெல்லாம் வெற்றி கொடுக்காத மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா திமுகவுமே ஆளுங்கட்சி, பாஜக பார்த்திங்கன்னா மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்போ எப்படி தோல்வி நடக்கும், ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா தோல்வி ஆகாதுன்னு கேட்பீங்க. ஓபிஎஸும் சசிகலா, டிடிவி தினகரன் ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆதரவாளருக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அவங்கவுங்க ஆதரவாளர் ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சியில் என்டிஏ கூட்டு இருந்தால் ஈடுபடுவாங்க. இப்போ அவங்க வெளியே இருக்கும்போது வெளியில் இருக்க நபர்களை வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டி அதிமுக வேட்பாளர்களை தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால தனியாக பார்த்தீங்கன்னா சசிகலா தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்கு, அதாவது ஜெயிக்க முடியாட்டியும் எடப்பாடியை தோக்கடிக்க முடியாட்டியும் வாக்குகளை பிரித்து எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்விக்கு ஒரு ஒரு காரணமாக சசிகலா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்டிஏ கோர்ட்டில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்றாங்க. இப்போ கூட டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா ஓபிஎஸ் எங்கள் கூட்டணிக்கு வருவாங்கன்னு நம்புறேன்ற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவங்க சொல்கிற விஷயம் என்னைய வந்து அதிமுகவில் இணைக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்படி இணைச்சாங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேட்பாளர் ஒரு குறிப்பிட்ட கணிசமான சீட்டுகள், ஒரு சீட்டு கூட அவங்க ஆதரவு வாங்கினாலுமே எல்லா முன்னாள் அமைச்சருக்கும் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இணையும் பட்சத்தில் அந்த இரட்டை இலை வழக்கு ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா வழக்கிலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பின்னடை சந்தித்தா அந்த விதிகள் வழக்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ட்ராங்காக நிற்கிறால தான் எந்த பக்கமே போகாமல் பாஜகலையும் பார்த்தீங்கன்னா இணையாமல் இருக்கார். பாஜகவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கௌரவமான பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. இப்போ சசிகலா பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சசிகலா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அமமுக நிர்வாகிகள் சில பேர் சந்திச்சனால டிடிவி தினகரன் கட்சி விட்டு நீக்கிட்டதாக தகவல் இருக்குது. இப்போ நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இது வந்து டிடி தினகரனுக்கு சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.